Hi friends, welcome back to Nive Niran mom Manju. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் மோட்டிவேஷன் கொடுத்தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஆயுளின் பெருமை ஆண்டுகளில் இல்லை, வாழும் முறையில்தான் இருக்கிறது. அன்பு மட்டும் அமைதி தரும், அமைதி மட்டுமே அனைத்தையும் தரும். நிம்மதி வேண்டுமானால் அவரவருக்கு தெரிந்ததை மட்டும் செய்யுங்கள். அமைதி வேண்டுமானால் அவரவருக்கு தெரிந்ததை மட்டும் பேசுங்கள். பொறுமையாக இருங்கள். உங்களுக்காக எழுதப்பட்டவை உங்களை வந்து சேர்ந்தே தீரும். ஏனென்றால் அதை எழுதியவர் மிகச்சிறந்த எழுத்தாளன் இறைவன் ஆவான். தள்ளாடும் வயது வரும் முன்பு தனக்கென சேர்த்துக்கொள். தனித்து விட்டாலும் தளராமல் தன்மானத்தோடு தலை நிமிர்ந்து வாழலாம். இழந்த இடத்தை பிடித்து விடலாம், ஆனால் இழந்த காலத்தை ஒருபோதும் பிடிக்க இயலாது. நம்ம சில பேரை பொறுத்தவரை நல்லவனா தெரிவோம், பல பேரை பொறுத்தவரை கெட்டவனா தெரிவோம். யாருக்கும் எவனுக்கும் எவளுக்கும் எப்படி தெரிஞ்சாலும் நம்ம கேரக்டரையும் நம்ம லைஃப் ஸ்டைலையும் எப்பவும் எதுக்காகவும் மாற்றிக்கவே கூடாது. அப்படி மாற்றிக்கொண்டால் நம்ம கடைசி வரை முகமூடியோடு தான் வாழணும், நல்லவனா கெட்டவனா. ஏமாற்றம் எனக்கு புதிதல்ல, நான் நாள்தோறும் ஏமாறும் விதம்தான் புதிதாய் இருக்கிறது. சில நேரம் அன்பால், சில நேரம் நம்பிக்கையால். வாழ்க்கையில் சில மனிதர்களிடம் கேள்வியையும் சில மனிதர்களிடம் பதில்களையும் எதிர்பார்க்காமல் இருப்பது மிகவும் நல்லது. எத்தனை முறை காயப்பட்டாலும் மனதிற்கு பிடித்தவரை ஒருபோதும் இதயம் வெறுக்காது. வெறுப்பது போல் நடிக்க மட்டும் செய்யும். எவன் ஒருவன் தன் தவறுகளை நியாயப்படுத்துகிறானோ அவன் இந்த ஜென்மம் மட்டுமல்ல, எந்த ஜென்மத்திலும் திருந்தவே மாட்டான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம சேனலை பற்றி புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளோ நேரம் வீடியோ ரசித்து பார்த்தமைக்கு மிகப்பெரிய நன்றிகள். மீண்டும் மற்ற ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends, bye.